சுக்கான்னு சொன்னால் நம்மளுக்குலாம் ஞாபகம் வருது மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா மட்டும்தான். ஆனால் பன்னீரை வச்சும் டேஸ்டியான பன்னீர் சுக்கா செய்யலாங்க. ஃப்ரெஷ்ஷான மசாலாவை வறுத்து அரைச்சி டேஸ்டியான பன்னீர் சுக்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பேனில் 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், பட்டை லவங்கம் ஏலக்காய், 3 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுபட்டதும் பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை முருகலாக வறுபட்டதும் 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்து வறுத்துக்கலாம். ஆனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி தண்ணி கொஞ்சம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பேனில் நெய் இல்லை எண்ணெய் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பன்னீரை பெரிய பெரிய கியூப்ஸாக கட் பண்ணி ரெண்டு பக்கமும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் வறுத்தரைச்ச மசாலாவை சேர்த்து கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு திக்கானதும் பன்னீரை சேர்த்து கலந்துக்கலாம். பன்னீர் சேர்த்து ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் இருந்தா போதும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா டேஸ்டியான பன்னீர் சுக்கா ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் டேஸ்டியான ரெசிபியோடு வந்து பார்க்குறேன். பாய்.